உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தினார். ஸோ அந்த நிகழ்ச்சி நடத்திட்டு ஒரு ஹாய் சொல்லிட்டு நபிகளை குறித்து சற்று கொஞ்சம் பேசிட்டு அவர் கடந்து போயே போயிட்டார். அவர் அடுத்த வேலையை நோக்கி போயிட்டாருன்னு வைங்க. ஆனால் இன்னைக்கு விஜய் செய்த இந்த இஃப்தாரை குறித்து பல ஆங்கிளில் இன்னைக்கு மக்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள், ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்ற பல விஷயங்கள் இங்கே பேசப்படுகிறது. அடிப்படை இஃப்தார் என்ற அந்த நிகழ்வை ஒட்டி நடந்த விஷயங்கள்னால இது எல்லாமே இன்னைக்கு பல்வேறு கருத்துக்களாக இன்னைக்கு வெளியாயிட்டு இருக்கு. அப்படி சோசியல் மீடியாவில் இன்னைக்கு கொட்டி கிடக்கக்கூடிய கருத்துக்களில் நாம் ஒரு முஸ்லீமாக இருந்து இந்த இஃப்தார் நிகழ்வு, குறிப்பாக இன்றைய காலகட்டங்களில் இஃப்தார் நிகழ்வு அரசியல்மயமாக்கப்படுவது சரிதானா, வட இந்தியாவில் எப்படி இந்த இஃப்தார் நிகழ்ச்சிகள் கண்டென்ட் செய்யப்படுகிறது, தமிழகத்தில் இந்த அரசியல் நிகழ்வுகள் நிலைப்பாட்டில் இஃப்தார் நிகழ்ச்சிகள் எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயங்களும், ஒரு முஸ்லீமாக இந்த இஃப்தார் நிகழ்ச்சிகளை எப்படி நாம் கையாள வேண்டும் என்ற விஷயங்களையும் நாம் தெளிவாக இங்கே பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். முதலாவதாக இன்னைக்கு விஜய் நடத்தக்கூடிய இந்த இஃப்தார் நிகழ்ச்சி வெறும் விஜய் மட்டும்தான் நடத்தியிருக்காரான்னு கேட்டால் கிடையாது. இத்தனை ஆண்டு காலம், கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலத்தில் பல நபர்கள், தமிழகத்தை சார்ந்த பல அரசியல் தலைவர்கள் இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. இந்தியாவுடைய வரலாற்றில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேருலேருந்து ஆரம்பித்து இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இன்னும் வந்து மன்மோகன் சிங் முதல் கொண்டு ஒரு பெரிய அளவில் இஃப்தார் நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மோடி மற்றும் முன்னால் இருந்த வாஜ்பாய் கூட இஃப்தார் நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறாங்க. அப்போ இஃப்தார் பார்ட்டின்னு சொல்லிட்டு நண்பர்களோடு நடத்தியிருக்கிறாங்க, பொதுவாகவும் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் பாஜக விட்டுருங்க, ஆர்எஸ்எஸ் அங்கே எதற்கு நடத்துவோம் நமக்கு தெரியும். ஸோ பொதுவாக இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் என்று கூறக்கூடியவர் நடத்தக்கூடிய இஃப்தார் நிகழ்ச்சிகள் எல்லாமே எதை மையமாக வச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா மத நல்லிணக்கம் என்ற அடிப்படையில் தான் செய்வார்கள். எல்லா மதங்களும் ஒன்றாக இருக்க வேண்டும், இந்துக்கள் முஸ்லிம்கள் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒரே கருத்தியலோடு பயணிக்க வேண்டும், அதாவது நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற அன்ற ஒற்றை இலக்கோடு தான் இந்த இஃப்தார் நிகழ்ச்சிகள் எல்லாமே நடத்துவாங்க. ஆனால் இந்த இஃப்தார் நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய வேளையில இவ்வளவு ஆண்டு காலமாக மீளாய்வு செய்யாத ஒரு விஷயம் என்னன்னா, நடத்தக்கூடிய இஃப்தார் நிகழ்ச்சிகள் ஹலாலா ஹராமா, அதை குறித்து நேற்று நம்ம விரிவாக பேசிட்டோம். இந்த உணவுகள் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படுமா, அல்லது இந்த உணவுகள் இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தக்கூடியவர்களுடைய வருமானம் எங்கிருந்து வருது அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம மீளாய்வு செய்து அதில் கலந்து கொள்ளலாமா வேணாமா நான் முடிவு செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்கோம். ஏன்னா நான் வைக்கக்கூடிய நோன்பு ஒரு விலை மதிப்பற்ற நோன்பு. அந்த நோன்புக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி பல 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 மில்லியன் டாலர் கொடுத்தாலும் அதை ஈடு செய்ய முடியாது. காரணம், அது மறுமையில் நம்மளை ஈடேற்றம் செய்யக்கூடிய ஒரு வெகுமதியாக இருக்குது. அப்படிப்பட்ட அந்த இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய வேலை, நம் துவாக்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வேலையை நாம் சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், இடம், அந்த உணவு, இது எல்லாமே முழுமையாக ஆகுமானதாக, இறைவனுக்கு ஒப்பானதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பட்சத்தில் மட்டும்தான் நமது துவாக்கள் என்பது ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ இந்த சூழலை அப்படி இன்னைக்கு அரசியல் மயமாக்கப்பட்ட இந்த சூழலை நீங்கள் அணுகுங்க. இன்னைக்கு திமுக ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணுது, அதிமுக அரேஞ்ச் பண்ணுது, இன்னும் பல கட்சிகள் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுடைய வருமானங்கள் எப்படி அமையுது, இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிற பல விஷயங்களை ஆய்வு செய்து தான் நம்ம போகணும். கேட்கலாம், இவ்வளோ தூய்மையாக நீங்கள் ஆய்வு செய்கிறீங்களான்னு கேட்டு, நிச்சயமாக ஆய்வு செய்யணும். ஒவ்வொரு முஸ்லீமும் ஆய்வு செய்யாமல் கலந்து கொண்டு கொண்டு விட்டால் நிச்சயமாக அது பெரும் பாவமாக மாறும். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் விஜய், உதயநிதி இந்த இரண்டு நபர்களுடைய இஃப்தாரை நீங்கள் பாருங்களேன், இரண்டு நபர்களும் நடத்தியிருக்காங்க, இரண்டு நபர்களும் கலந்துருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய பின்புல பின்புலங்கள் என்ன? விஜய் எடுத்துங்க, முஸ்லீம்களுக்கு எதிரான பல படங்கள் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக துப்பாக்கி, வேலாயுதம், பீஸ்ட்டு இது போன்ற படங்கள் எல்லாமே நடிச்சிருக்கிறாரு. நடிச்சுட்டு இன்னைக்கு வந்து முஸ்லீம் சமூகத்திட்ட இணக்கமாக நிற்கிறாரு. அப்படி இணக்கமாக நிற்கக்கூடிய அந்த இஃப்தாருடைய வேலையில கூட என்ன பண்றாரு, நபிகள் நாயகத்தை குறித்து பேசுறாரு தவிர அதை பின்பற்றி வாழக்கூடிய இந்த சமூகத்திட்ட ஒரு அப்பாலஜி அப்பாலஜி ஏதோ ஒரு வகையில முஸ்லீம் சமூகத்துடைய பிரச்சனைகள் இது இது நிச்சயமாக முஸ்லீம் சமூகத்தோடு நான் நிற்பேன், தீவிரவாத முஸ்லீம்களை தீவிரவாத கட்டமைப்புல உருவாக்கி வச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் நான் உடைப்பேன், நான் முன்னாடி செய்தது தவறு, ஏதோ ஒரு வகையில சில வார்த்தைகளை முஸ்லீம்களை ஏதோ ஒரு வகையில ஆறுதல் படுத்துவதற்காக அல்லது அவருடைய நம்பிக்கை பெருமிதமாக விஜய் பேசல அப்படிங்கிறதான் இங்கே மிகப்பெரிய ஒரு ஐயமாக காணப்படுது. ஸோ ஒரு பெரிய தவறை செஞ்சுட்டு நீ ஒரு குல்லாவை போட்டு வந்து உட்காந்துட்டா இந்த சமூகம் அப்படியே உன்னை ஏற்றுக்குமா? கிடையாது. காரணம், பல நபர்கள் செஞ்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. எல்லா நபர்களும் அப்படியே விரட்டி விடணும்னு நம்ம சொல்லவும் வரல. அவருடைய நிலைப்பாடுகளிலிருந்து அவங்க முழுமையாக மாறிவிட்டால் நிச்சயமாக நாம் அவர்களை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ உதயநிதி எடுத்துக்கோங்க, உதயநிதியும் விஜயும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர் கிடையாது. உதயநிதியுடைய ப்ரொடக்ஷன்ல வெளியான படங்கள் எல்லாமே முஸ்லீம் வெறுப்புல வெறுப்பு சிந்தனையில ஒரு காரணி அமைஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இடையில வெளியான அந்த அமரன் சொல்லக்கூடிய படம், எஃப்ஐ எஃப்ஐஆர் படம், இது போன்ற இன்னும் படங்கள் பல படங்கள் வந்து இது இது இந்த இது போன்ற முஸ்லீம் வெறுப்பு சிந்தனையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இவர்கள் முன்னாடி இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்ப இன்னாடி இது போன்ற இஃப்தார்களையும் கலந்து கொண்டாங்க. அப்ப இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் இன்னும் இன்னும் முஸ்லீம்களுக்கு சற்று புரியாமல் தான் இருக்கு. ஸோ அப்ப வெளிப்படையாக நாம் வைக்கக்கூடிய ஒரு சிந்தனை என்னன்னா, இஃப்தார் நிகழ்ச்சிகள் எல்லாமே அரசியல் மயமாக்கப்படுவது நிச்சயமாக ஆபத்தானது. காரணம், அரசியல் மயமாக்கப்படுவதன் முழு இலக்கு என்னன்னா மத நல்லிணக்கம். ஸோ அந்த நல்லிணக்க ஏற்பாடுகளில் ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டி செயல்படுவது இங்கே ஆபத்து. இப்போ விஜய் நடத்தின இந்த நிகழ்ச்சிகளில் எது எது ஆபத்து, எது எது ஆபத்துங்கிறதோட எது புரிந்துணர்வு இல்லாமல் செயல்படுத்தப்பட்ட செயல்னு கேட்டிங்கன்னா, முதலாவது விஜய் நடத்தக்கூடிய, நேற்று சொன்னதுதான், விஜய் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியில அந்த இஃப்தார் விருந்து கொடுக்கப்பட்ட உணவு எல்லாமே ஹலாலான உணவா, இஃப்தார் நேரத்தில் துவா கேட்டு அங்கீகரிக்கப்படக்கூடிய நூ சூழல்ல இந்த உணவை சாப்பிட்டால் இந்த உணவுக்கான பலன் கிடைக்குமா இறைவனிடத்தில் அப்படிங்கிற கேள்வி எழுது. ஸோ அது ஹலாலா ஹலால் பார்க்கணும், கண்டிப்பாக பார்த்துட்டு தான் சாப்பிடணும். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு வச்ச நோம்பெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். இரண்டாவது, இத்தகைய கூட்டத்தை விஜய் ஏற்படுத்தா ஏற்பாடு செஞ்சார்ல, இவ்வளவு கூட்டத்தை மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கான சரியான ஃபெசிலிட்டிஸ் அங்கே இல்லைங்கிறதான் குறைபாடு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடியவர்கள் நல்லா சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக வரல, வர்றவங்க எல்லாமே நோம்பாளி. காலையிலேருந்து மதியம் ஈவினிங் வரைக்கும் அந்த வெயில் காலங்களில் இப்போ இறைவனுக்காக நோன்பு இருந்து தொழுது வரான். சரி, உன் ரசிகனாவே வரான்னு வைங்களே, அப்படி வரக்கூடியவனை நோம்பாளி யார் என்று அடையாளப்படுத்தி அவர்களை உள்ள விட்டுருக்கணும். ஆனால் இங்கே எங்கே நடந்திருக்குன்னா ரசிகர்கள் அதிகமாக உள்ளே போய் அமர்ந்தனால நோன்பு வைத்து வந்தவர்களுக்கு அங்கே அனுமதி கிடைக்கல. ஸோ இதனாலேயே பல நபர்கள் வெக்ஸ் ஆயிருக்காங்க. அப்போ இங்கே பாலாயிரதா ஒருத்தனுடைய நோன்பு, கஷ்டப்பட்டு வச்ச நோன்பு அந்த தவக்கல் நேரத்தில் மகரிப் கூட சரியாக தொழ முடியாமல் ஒளி செய்ய முடியாமல் அந்த பிரியாணி பொட்டலங்களை அடிச்சு போய் கண்ணாடியெல்லாம் உடச்சிட்டு போய் உள்ளே வந்திருக்கிறாங்க. அப்போ அங்கே அதிகமாக கூடினது யாருன்னு கேட்டிங்கன்னா முஸ்லீம் அல்லாத நபர்களும் கலந்தனால இங்கு உண்மையாக நோன்பு நோற்ற நபர்களுடைய நோன்பு என்பது வீணாக்கப்பட்டு விட்டது. இது மற்ற அரசியல் நிகழ்வுகளில் நடந்திருக்கான்னு கேட்டால் சில நடந்திருக்கு, சில இது இன்டோரில் நடக்கும். ஒரு நூறு ஐம்பது பேர் அப்படின்னு சொல்லிட்டு டேபிள் போட்டு ரொம்ப நீட்டாக அந்த இஃப்தார் முடியும், அதுக்கப்புறம் வந்து தொழுகை நடக்கும், ஒரு நீட்டாக அமையும். இப்போ திருமாவளவன் கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வு கூட ரொம்ப நீட்டாக இருக்கும், எந்த ஒரு நோம்பாளிக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனால் இந்த நிகழ்வுல பாதிப்பு ஏற்படுத்திருக்கு. இன்னொரு குற்றச்சாட்டு வந்திருக்கு என்னன்னா, இரண்டு நபர்களுடைய பணம் காணா போச்சாம் அந்த கூட்டத்தில். ஒரு நபர் வந்து இஸ்மாயில் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் காணா போட்டிருக்கிறாரு, இன்னொருத்தர் அபு தாயர் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் காணா போட்டிருக்கு. காணாப்பூர்ல திருடிட்டு போயிட்டாங்களாமா, போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இவ்வளோ அமௌண்ட்டை தூக்கிட்டு எதுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு இவர் போகணும்? நோம்பு திறக்க போனாரா இல்லாத அங்கே ஏதாவது வியாபாரம் செய்ய போனாராங்கிற கேள்வி எழுதுல. ஸோ அப்போ பல விஷயங்கள் இங்கே குளறுபடியாக இருக்குது. இங்கே குறிப்பாக விஜயை நாம் நேரடியாக இந்த விஷயத்தில் பார்க்கக்கூடிய சமயத்தில் பொதுவாக நீங்கள் வந்து ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின்லேருந்து இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களையும் எடுத்துங்க, யார் இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தினாலும் அந்த நிகழ்ச்சியில் அவர்கள் நோன்பு திறப்பார்கள், நோன்பு வைக்க மாட்டாங்க, நோன்பு திறப்பாங்க. விஜய் ஒரு வகையில் பாராட்டலாம். முஸ்லீம்களுடைய உணர்வை புரிந்து கொள்வதற்காக நோன்பு வச்சிருக்கிறாரு, நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறாரு. மக்களோடு மக்களாக ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பத்துலேயே முஸ்லீம்களோட ஒன்னா கீழே தரையில் அமர்ந்து நோன்பு திறந்தார். இது ஒரு நல்ல தலைவனுக்கு ஒரு நல்ல செயல்பாடு, நம்ம வாழ்த்தலாம். அதே போல ஒரு நிகழ்வை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதை ரிப்பீட் பண்ணியிருக்கிறார். வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஸோ புட்டின்ல ஆரம்பிச்சு இங்கே இருக்கக்கூடிய தலைவர் வரைக்கும் இது போன்ற அமர்வுகளில் அமருவாங்க, அந்த நோன்பு கஞ்சி அந்த நோன்பு உணவை சாப்பிடுவாங்க, பிரார்த்தனையில ஈடுபடுவாங்க, தவிர தொழுகையில ஈடுபட மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தொழுகை என்பது ஒரு மிகப்பெரிய ப்ராப்பரான ஸ்ட்ரக்சர். ஸோ அந்த ஸ்ட்ரக்சரில் ஒரு நபர் தொழுகை இல்லாமல் பல நபர்கள் இப்படிலாம் கேள்வி எழுப்புறாங்க. அது மூடத்தனமானது, கண்டிக்க த தக தக்கக்கூடியது. ஏன்னா விஜய் ஒளி செய்யலை, அவர் வந்து சிறுநீர் போயிட்டு சுத்தம் செய்யாமல் இருந்திருப்பார். இப்போ இது இத்தகைய நகரை வந்து தொழுகு வைக்கலாமா, தொழுகு கூடுமா, தொழுகு ஃபத்தா ஃபசாதாக இல்லை அப்படிங்கிற பல விஷயங்கள் வைக்கிறாங்க. நீங்கள் அந்த சப்ஜெக்ட்லாம் தூக்கி போட்டுருங்க. இவருக்கு அடிப்படையில் இஸ்லாமிய நெறிமுறைகள், அது தொழுகை முறை தெரியாது. ஸோ ஒரு இமாம் இவருக்கு இவர் பின்னாடி நிற்கு தொழுகு வைக்க வைப்பது என்பது நிச்சயமாக ஏற்புடையது கிடையாது. நான் பல இமாம்கள்ட்ட விசாரிச்சிட்டேன். ஒரு முஸ்லீம் இல்லாத நபரை வந்து தொழுகையில் ஈடுபடலாமான்னு கேட்டால் அவர் முறையாக அதை தெரியாமல் செய்யக்கூடாது, அது ஃபசாத் ஆயிரும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு வந்து உலமாக்கள் இருந்து நமக்கு கிடைத்த செய்தி. பெரிய ஹாஃபில்ட்டையும் நம்ம கேட்டாச்சு. அப்போ விஜய் பின்னாடி நின்று தொழுவது என்பது கொஞ்சம் அட்வான்டேஜான விஷயங்கள், அதை தவிர்த்திருக்கலாம் அதை தவிர்த்திருக்கலாம். அது வந்து மீடியா அட்டென்ஷனுக்கு போகிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக, ஒரு பெரிய பிம்பமாக, அரசியல் பிம்பமாக பார்க்கப்படுகிறது. அப்போ இதில் உள்நோக்கம் இருக்கா? அரசியலுக்காக ஒரு நபர் தொழுகக்கூடிய அந்த விஷயத்தை ஒரு இமாம் முன்னின்று நடத்திட்டாரா அப்படிங்கிற விஷயங்கள். மன்சூர் காசிஃபி மேலே பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, திட்டுறாங்க. நிச்சயமாக தவறு. ஏன் இதே திருமாவளவன் நடத்தக்கூடிய இஃப்தார் நிகழ்ச்சிகளில் வந்து முஸ்லீம் இமாம்கள் கலந்து கொள்றாங்களே, ஏன் அவங்கள விமர்சனம் பண்ணலை அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்படுகிறது. இங்கே அடிப்படையில் விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா நெறிதான். அந்த சரியான நெறிமுறையின் அடிப்படையில் இந்த நல்லிணக்க விழாக்கள் நடத்தப்படணும். ஆனால் அந்த அந்த நல்லிணக்க விழாக்கள் எல்லாமே, நிகழ்ச்சிகள் எல்லாமே இபாதத்தை பாழாக்கக்கூடிய விதத்தில் அமையக்கூடாது. முதலாவது நான் சொன்ன மாதிரி உணவுகளில் ஹலால் இருக்கணும், சுற்றுச்சூழல் நல்லா இருக்கணும், ஒருமை ஒரே மனநிலையிலிருந்து துவா செய்யக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர் அங்கே உருவாக்கணும், இமாம் சரியான வழிகாட்டுதலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற புரிந்துணர்வோடு அது வந்து நடக்கணும். அதில் எந்த விதத்திலும் இஸ்லாமிய மாண்புகளும் அந்த நோன்புக்கான மகிமைகளும் தன்மையும் கெட்டுவிடக்கூடாது. ஆனால் நேற்று நடந்ததில் முக்காவாசி கிளாப்ஸ் அந்த புஸ்ஸி ஆனந்தா அவர் ஒரே வாரத்தில் ஃபத்வா விட்டு போறார். ஒரு நபருக்கு ஒரு நபர் கையில் அந்த டிக்கெட் வச்சிருக்கான், என்ட்ரி டிக்கெட். அவன் உள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடைக்கல, நோன்பு திறக்க முடியல, ஃபுட்டும் கிடைக்கல, வெறும் தண்ணியை குடிச்சு நோன்பு திறந்துட்டு கிழிச்சு போட்டு போகிறான். இதை ஒரு ஊடகவியலாளர் கேட்குறாரு. இந்த புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறான், கிழிச்சு போட்டது உண்மையாக நடந்திருக்காது, அப்படி நடந்துருச்சுன்னா அவன் உண்மையான முஸ்லீம் இல்லைன்னு ஃபத்வா விட்டு போறாரு. இதெல்லாம் என்ன புரிந்துணர்வுன்னு நம்ம சொல்றது? அப்ப நாம் சொல்வது ஒரு ஒரு மைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, முஸ்லீம் அல்லாத நபர்கள் இஃப்தார் நடத்துனீங்களா, இல்லை முஸ்லீம் விழாக்களில் கலந்துக்கிறீங்களா, இல்லை இஸ்லாத்தை குறித்து பேசுறீங்களா, அடிப்படையில் இஸ்லாத்தை குறித்து படியுங்கள், இஸ்லாத்தை குறித்து படியுங்கள், நபிகளாரை குறித்து படியுங்கள், இன்னும் பல்வேறு விஷயங்களை படியுங்க. பதிந்து ஓரளவு புரிந்துணர்வோடு கரு பழக்கருப்பையன் போன்றவர்கள்லாம் எந்த அளவு படித்து ஒரு புரிந்துணர்வோடு இருக்காரு, அது போன்ற தலைவர்கள்லாம் படிங்க. படித்ததை புரிந்துணர்வோடு வந்து அணுகுனீங்கன்னா அது எல்லாமே சரியா இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு பார்வையாக இருக்குது. நிச்சயமாக அது நீங்கள் கண்டிப்பாக அது கடைபிடிக்கணும். இப்போ விஜயெல்லாம் வந்து இன்னும் இஸ்லாத்தை குறித்து பல விஷயங்களை படிச்சிருக்கணும். இந்த நிகழ்ச்சி இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி, இதில் அவர் பேசக்கூடிய அளவு எவ்வளோ இருந்துச்சுங்க, ரொம்ப சில நிமிடங்கள். ஏன் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நபிகளாரை குறித்து அவர் படிக்கலை? படித்து பேசியிருக்கலாம், நல்ல விஷயங்களை மக்கள் மத்தியில் சொல்லியிருக்கலாம், அதை பொதுமைப்படுத்தி இருக்கலாம். நபிகளுடைய கருத்தை முஸ்லீம்களுடைய மனது நோகா அதை புண்படாமல் இருக்க இரு இருப்பேன் என்ற அந்த ஒரு வாக்குறுதியை அல்லது ஒரு ஒரு நம்பிக்கையை விதைச்சிருக்கலாம். எதுவுமே செய்யலை, அமர்ந்தாரு, சாப்பிட்டாரு, போனார். இதா அவருடைய அரசியல் களம் என்பது. அப்போ நிச்சயமாக முஸ்லீம்களுடைய நம்பிக்கை வேறு இஃப்தாரில் மட்டும் நீங்கள் வாங்கிட முடியாது. உங்களுடைய செயல்பாடு என்ன தான் நான் சொல்கிறேன். நல்லிணக்கம் இங்கு சரியான பார்வையில் கிடையாது. இவங்க நல்லிணக்கம்னா என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஹிந்துக்கள் எல்லாமே கோயிலில் போய் பெரிய அந்த தட்டுகள் எல்லாம் தாம்பூலம் கொண்டு போய் சீர்வரிசை கொண்டு போய் கோயிலுக்கு அர்ச்சனை கொடுப்பது நல்லிணக்கம்னு நினச்சிட்டாங்க. அதே போல் ஹிந்துக்கள் எல்லாமே முஸ்லீம்கள் இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் நல்லிணக்கம் நினச்சிட்டாங்க. இது நல்லிணக்கம் கிடையாது. ஒருத்தனுடைய மதத்தை படுத்துவது இது எல்லாமே நல்லிணக்கம் கிடையாது. உன் மதம் உனக்கு, உன் மதம் உனக்கு, அவன் வழிபாட்டு முறையை அவன் பின்பற்றிட்டு போ. மற்றபடி அந்த மத உணர்வு புரிஞ்சுக்கோ, இவனுடைய உணர்வு இது, இவனுடைய உணர்வு இது அப்படின்னு. அதை தாண்டி அவனுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்க பழகிக்கோ. இதை தாண்டி நீ அவனுடைய வழிபாட்டில் நான் கலந்து வழிபடுறேன் அப்படிங்கிறது அது நிச்சயமாக மத நல்லிணக்கம் கிடையவே கிடையாது. மத நல்லிணக்கம்னா என்னன்னா, மனிதனை மனிதனை மதிப்பது, மனிதனை சக மனிதனுக்கு உதவி செய்வது, ஒரு மனிதன் கஷ்டத்தில் இருக்கும்போது அவனை கரம் நீட்டுவது, அவனுக்காக குரல் கொடுப்பது, அவனுடைய பிரச்சனைகளை அடையாளப்படுத்துவது, இதுதான் நல்லிணக்கம். ஆனால் இன்னைக்கு அதை தாண்டி முஸ்லீம்கள் எல்லாமே ஹிந்துக்களுடைய கோயிலுக்கு சீர்வரிசை எடுத்துகிட்டு போய் நல்லிணக்கங்கிறான். இங்கிட்டு இவன் போய் நல்லிணக்கிறாங்க. நல்லிணக்கம் வலிந்து திணிக்கப்படுகிறது. காரணம், இந்த பாசிசத்தை எதிர்க்க வேண்டும் என்றால் நாம் இணங்கி போக வேண்டும். இணங்கி போக வேண்டும். எப்படி? ஒரு பழனி பக்தனுக்கு ஒரு தைப்பூச திருவிழாக்கு போகிறான், ஒரு சபரிமலைக்கு போறான்னா அவனுக்கான உடல் ரீதியாக உதவி செய்யுங்க, மன ரீதியான ஆலோசனை கொடுங்க, அவனுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுங்க, தண்ணி வாங்கி கொடுங்க, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. இவன் பூசை சாமானம் முதற்கொண்டு வாங்கி கொடுத்து உன் சாமிகிட்ட போய் நீ வணங்கிட்டு வான்னு ஒரு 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 விஷயத்தை முன்வைக்கிறான். இது முற்றிலும் ஹராமானது. அப்போ நீங்கள் நல்லிணக்கத்தை எந்த அளவு வச்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா, நல்லிணக்கம் இங்கே எந்த அளவுகோலில் பார்க்கப்படணும்னு கேட்டீங்கன்னா, முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்கள் என்பவர்கள் ஒரே இறைவனை வணங்கக்கூடியவர்கள். ஆனால் இந்துக்கள் பல தெய்வங்களை வணங்கக்கூடியவர்கள். ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்குது. அவன் அல்லாச்சாமியை ஏற்றுக்குவான், ஆனால் நீ துக்கையம்மையும் மாரியம்மனையும் மிச்ச கடவுளையும் ஏற்றுக்குவியா? ஏற்றுக்க மாட்டேல. அப்போ இரண்டுக்கும் மா மாறுபட்ட கருத்து இருக்குது, நேர் எதிர் இருக்குது. அப்போ இரண்டு தன்மையும் ஒரு சேர நம்ம சேர்க்க முடியாது. அதில் அதோடைய நிலையிலிருந்து நாம் மனிதர்களை மனிதர்களை நேசிக்க இஸ்லாம் என்ன சொல்லுதோ அந்த பண்பாட்டு சிந்தனையிலிருந்து நாம் அணுக வேண்டும். இதுதான் சரியான போக்கா இருக்கும் பார்க்க முடியுது. மேலும் இங்கே நல்லிணக்கம் என்பது கண்டிப்பாக உருவாக்கப்பட வேண்டும். நிச்சயமாக அந்த மண்ணில் நிலைத்து நீடிச்சு இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் பல ஆண்டு காலமாக வரலாறுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லிணக்க மேடைகளாக மீளாது மேடைகள் இருந்திருக்கு. திமுக பல மீளாத மேடைகள் மேடைகளில் ஏறி தான் கட்சியை வளர்த்திருக்கிறது என்பதை தாண்டி முஸ்லீம் உறவுல மேம்பட்டு காணப்படுகிறது. பல திராவிட கட்சிகளும் இப்படி தான் வளர்ந்து வந்திருக்கு. ஸோ மீளாத மேடைகள் என்பது வேறு, இஃப்தார் தளம் என்பது வேறு. அப்போ இஃப்தார் தளத்தில் அங்கே வழிபாட்டு முறை இருக்குது, நம்பிக்கை இருக்குது, அவனுடைய உணர்வு இருக்குது, அதில் ஹலால் ஹராம் பேணப்பட வேண்டும், சூழல் என்பது ரொம்ப முக்கியம். இது போன்ற பல விஷயங்கள் இருக்கக்கூடிய சமயத்தில் இது அரசியல் மயமாக்கப்படுவதன் மூலம் இங்கு இஃப்தார் என்பது பாழா போகிறது. ஸோ இந்த நிகழ்வு சரியாக நடத்த வேண்டும். இஃப்தார் நிகழ்ச்சிகள் அரசியல் மயமாக்கப்படுவதை தடுக்க வேண்டும் என்பதை கருத்தை நோக்கி நாம் போல அந்த நிகழ்ச்சிகள் முறைப்படுத்த வேண்டும், சரியாக இருக்க வேண்டும். நேற்று விஜய் கோட்டை விட்டதில் எத்தனை நபர்களுடைய நோன்பு பாழாயிருக்கு யோசிச்சு பாருங்க. எவ்வளோ நபர்கள் நோன்பு திறக்காமல் இருந்திருப்பான், தண்ணி கிடைக்காம இருந்திருப்பான். அந்த நேரத்தில் வந்து அவன் துவா துவா கேட்கக்கூடிய நேரத்தில் போய் அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான், தண்ணி தேடிட்டு இருந்திருப்பான். அப்போ அங்கே சரியில்லாத ஒரு மேனேஜ்மெண்ட் இருந்தனால தான் இன்னைக்கு இத்தகைய குளறுபாடி. மேலும் அங்கே நிலைப்பாடுகள், அந்த நான் சொன்ன மாதிரி எப்படி இந்த நோன்பை அணுக வேண்டுமோ, எவ்வளோ பெரிய விஷயம் இது, இதை வந்து கண்டிப்பாக ஸ்டடி பண்ணியிருக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஆதவ் அர்ஜுனுடைய யோசனையாக கூட இது இருந்திருக்கலாம். மேபி விசிகால இருந்ததுனால வந்து நீங்கள் நோன்பு வைங்க, ஏன்னா திரும்ப அஞ்சு வச்சாரு நீங்கள் ஒன்று வச்சிருங்க, மேபி இருக்கு, மேபி சொல்லியிருக்கலாம். அதே போல் வந்து சம பந்தி போஜனை போல சம மக்களோட அமர்ந்து நீங்கள் வந்து நோன்பு திறக்கலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து அர்ஜுன் கூடி கொடுத்துருக்கலாம், மேபி இருந்திருக்கலாம். ஸோ எல்லாம் சரியாக செய்து மேபி இருந்திருக்கலாம். ஸோ இருந்திருக்கலாம். ஸோ இறுதியாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா முழுக்க இஃப்தார் நிகழ்ச்சிகள் என்பது பல கட்சிகள் அமைப்புகள் நடத்திட்டு தான் இருக்குது. ஆர்எஸ்எஸ் பிஜேபி நடத்தக்கூடியது அது சுயநல தன்மை கொண்டது, முஸ்லீம் வெறுப்பு சிந்தனையிலிருந்து ஒரு அடையாள தன்மையோடு ஒரு போலியாக ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஜனநாயக சக்திகள் நடத்தக்கூடிய இஃப்தார் நிகழ்ச்சிகள் எல்லாமே நிச்சயமாக வரவேற்கத்தக்கதாக தான் காணப்படுது. அதில் அனைத்து மக்களும் கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஆனால் இங்கே ஜனநாயக சக்திகள் முஸ்லீம்களுடைய உணர்வு என்ன, நம்பிக்கை என்ன, நபீல் நபீலாயத்துடைய பண்புகள் என்ன, இந்த இஃப்தாரி அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அந்த உணவுகளை எப்படி எந்த அளவு பேணி பேணி சாப்பிட்றாங்க, அந்த பேணுதல் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை அடிப்படையில் புரிந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். குறிப்பாக இஃப்தாருக்கு வரக்கூடிய நோம்பாளிகளை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுக்கான இருப்பிடத்தையும் உணவையும் தயார் செய்த நிலையில வைக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல சூழலை உருவாக்கி தர வேண்டும். இது எல்லாம் சரியா நீங்க பண்ணிட்டீங்க, இதுல உணவும் சரியான முறையில் ஹலாலா கொடுக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமாக அதை கலந்து கொண்டு ஒரு நல்லிணக்க சூழலை உருவாக்கலாம். அப்படிப்பட்ட நிகழ்ச்சியில தலைவர்கள் முஸ்லீம் அல்லாத நபர்கள் கலந்து கொண்டால் கூட வழிபாட்டு முறையை அத்துமீறி செய்ய வேணாம். காரணம், அவங்களுக்குன்னு ஒரு ஒரு செட்டப் இருக்கு, ஒரு ஒரு தொழுகை, அதுக்குன்னு ஒரு ஒளி செய்யக்கூடிய நிலைன்னு இருக்கு, கைகால் அலம்பக்கூடிய நிலை, நிற்கக்கூடிய நிலை, பல ஒழுங்குமுறைகள் இருக்கு. இதே கோயிலில் போய் சில ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்காம கருவறைக்குள்ளே போக முடியாத ரெண்டாவது விஷயம், இப்போ கடை கடைபிடிக்காமல் நான் செய்தேன்னா என்ன என்னை என்னை எப்படி விமர்சனம் பண்ணுவாங்க? ஸோ அது போல தான் இங்கேயும் விஜயுடைய நிலைப்பாடு. ஸோ ஸோ விஜயுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் சரியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர் வெற்றி அடைவார். அதில் ஏதாவது குளறுபடியாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக மக்களை அவரை அடையாளம் கண்டு விரட்டி விடுவார்கள் அப்படிங்கிறத நமது பார்வையாக இருக்குது. எதாக இருந்தாலும் நிதானித்து நாம் யோசிக்கக்கூடிய சமயத்தில், இஸ்லாமிய வரையறை அடிப்படையில் யோசிக்கக்கூடிய சமயத்தில் எல்லாமே சரியாக இருக்கும். இறுதியாக ஒரு விஷயத்தை தெளிவாக நான் சொல்கின்றேன். உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த முஸ்லீமாக இருந்தாலும் அவனுடைய பிரதான கொள்கை இஸ்லாம் மட்டும்தான். இஸ்லாம் என்பது ஒரு மதம் கிடையாது, அது ஒரு மார்க்கம், வே ஆஃப் லைஃப், அது ஒரு வாழ்வியல் முறை, ஒரு வாழ்வியல் நெறி. இந்த சித்தாந்தம் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. இந்த கொள்கை, இந்த கோட்பாடு, இந்த சித்தாந்தம் எதுவுமே உலகத்துல இதற்கு இணையாக கிடையாது. காரணம், எல்லா கொள்கைகளும் சித்தாந்தங்களும் மாற்றி அமைக்கப்பட்டது, பல்வேறு திருத்தங்கள் செய்யப்பட்டது, முரண்பட்டது. ஆனால் இஸ்லாமிய சித்தாந்தம் கொள்கை நிலைத்து நிற்கக்கூடியது. அதனால தான் ஒவ்வொரு முஸ்லீமும் தனது முதன்மை கொள்கை சித்தாந்தம் எல்லாமே இஸ்லாம் மார்க்கம் மட்டும்தான். காரணம், இது நம்பிக்கை என்ற விஷயங்கள்ல மறைவான விஷ விஷயங்களை நம் நம்புவது என்பதை தாண்டி கொள்கை அடிப்படையில் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இந்த பூமியில் நிலைத்து எந்த மாற்றங்களும் செய்யப்படாத ஒரே கொள்கை அது இஸ்லாம் கொள்கை தான். ஸோ நீ எந்த கட்சியில வேணா இருந்துக்கோ, நீ விசிகால இருந்துக்கோ, நீ விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இருந்தோ, எந்த கட்சியில் வேணாலும் இருந்துக்கோ, ஆனால் உனது முதன்மை கொள்கை, முஸ்லீமுடைய முதன்மை கொள்கை இஸ்லாமிய கொள்கை தான். இந்த கொள்கைக்கு நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய கொள்கை மாறு எதிராக இருந்தால் அதை தூக்கி எறிந்து விடு, அது நமக்கு தேவை கிடையாது. அதை நாளை மறுமையில் நமக்கான வெற்றி பாதையில் அழைத்து செல்லவே படாது. ஸோ உனது கொள்கையை நீ கையில் வச்சுக்கோ, இஸ்லாம் தான் முதல் கொள்கை. இதோடு எந்த கட்சி இணைந்து வருகிறார்களோ, நல்ல சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்தி, சகோதரத்துவத்தை மேம்படுத்தி, சரியான வாழ்வியல் நெறியை நபிகள் நாயகம் சொல்லிக் கொடுத்த அந்த பண்பையும் ஒழுக்கத்தையும் மேன்மையும் எது போதிக்கிறதோ, எது கடைபிடிக்கிறதோ அதோடு ஒன்று சேர்ந்து உனது அரசியல் பயணத்தை மேற்கொள். மாறாக உனது கொள்கைக்கு அது எதிராக இருந்தால் அதை நீ விமர்சனம் செய், அதிலிருந்து விலகி இரு. உன் இஸ்லாம் கொள்கையை உன்னை மேலோங்க செய்யும், நாளை மறுமையில் வெற்றி அடை செய்யும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.